வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான beetroot rava oothaappam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத போது இந்த ஊத்தாப்பம் சட்டுன்னு செய்திடலாங்க. நம்ம பிளைனாகவும் வெறும் rava oothaappam மட்டும் செய்துக்கலாங்க. ஆனால் கூடுதல் சத்துக்கு பீட்ரூட் எல்லாம் சேர்த்து செய்யும்போதுங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடுதலாக காரசாரமாக திங்கிறவங்க பச்சை மிளகாய் இஞ்சியெல்லாம் சேர்த்து செய்து சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. இதுக்கு வந்து எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் எல்லாமே வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் ஊத்தாப்பத்துக்குங்க இந்த சைஸில் ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. 100 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக வெள்ளை ரவை எடுத்து வச்சுருக்கேங்க. நான் எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை ரவை வந்து வறுக்காத வெள்ளை ரவை. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேங்க. மேல் தோலெல்லாம் சீவிட்டுங்க சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கலாங்க. இந்த பீட்ரூட் ஊத்தாப்பத்துக்குங்க குழந்தைகளுக்கெல்லாம் செய்து தரதுன்னா நம்ம வெறும் பீட்ரூட்டை மட்டும் கட் பண்ணி நறுக்கி அரைச்சிக்கலாங்க. நான் வந்து பெரியவங்க சாப்பிட்றதுக்கு வேண்டிங்க கொஞ்சம் கூடுதலாக பச்சை மிளகாய் இஞ்சியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து அரைச்சி நம்ம ஊத்தாப்பம் செய்யும்போதுங்க நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நறுக்குன பீட்ரூட்டை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குன இஞ்சி, இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் ரவை, அரை கப் தயிர், ஓரளவுக்கு புளிப்புள்ள தயிராக எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நல்லா அரைச்சிக்கலாங்க. தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அரைச்சதில் தண்ணி பத்தலை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இதுக்கெல்லாமே இட்லி மாவு மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் ஊத்தாப்பம் ஊத்துறதுக்கு. ரவை சேர்த்து செய்யறதுனால கொஞ்சம் திக்கான மாவாக வேணும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நான் எடுத்திருந்த ரவை அளவுக்குங்க 2 சிட்டிகை சமையல் சோடா சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் ஊத்தாப்பம் நல்லாயிருக்கும். இந்த ஊத்தாப்பம் ஊற்றும் போதுங்க நீங்கள் விருப்பப்பட்ட பொடியாக நறுக்குனா வெங்காயம், மல்லித்தழையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மிக்சி ஜார் அலாசன தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால மிக்சி ஜார் அலாசன தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் சரியாக இருக்குங்க. சமையல் சோடா கலந்துட்டு ஒரு 5-6 நிமிஷம் நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுட்டு ஊற்றும் போது சரியாக இருக்கும். எல்லாத்தையும் கலந்து வச்சு ஒரு 10 நிமிஷமே ஊற வச்சுட்டுங்க. 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு செய்யும்போது உண்ணி கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க. ரவையெல்லாம் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாங்க. தோசை வந்து நல்லா தோசைக்கல் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக மாவிட்டு இந்த மாதிரி லேசாக கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி நம்ம ஊத்தாப்பத்துக்கு ஊற்றிக்கும் போது தான் சரியாக இருக்கும். இது வந்து நீங்கள் சன்னமாக பேப்பர் ரோஸ்ட்டாகவும் ஊற்றிக்கலாங்க. நான் ஊத்தாப்பம் மட்டும் செய்கிறதுனால கொஞ்சம் தடிமனாக செய்திருக்கேன். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத போது இந்த மாதிரி உடனடி ஊத்தாப்பம் செய்துக்கும் போது சரியாக இருக்குங்க. இது பீட்ரூட்டெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால குழந்தைகளுக்கு நம்ம காலையில் டிஃபனாகவும் மாலை டிஃபனாகவும் கொடுக்கலாங்க. இப்போ ஊத்தாப்பம் ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான நல்லா கலர்ஃபுல்லான rava oothaappam செய்துட்டோங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இதுக்கு எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.